வணக்கம்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் பட்டப்பகலில் கஞ்சா குற்றவாளிகளிடையே ஏற்பட்ட மோதலில் சராமாரியாக வெட்டி கஞ்சா குற்றவாளி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தப்பியோடிய முக்கிய குற்றவாளிகள் மூன்று பேரை கைது செய்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பனிரெண்டாவது குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் ருத்ரேஷ். இவருக்கு திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. பெயிண்டர் வேலை செய்து வந்த ருத்ரேஷ் சமீப காலமாக கஞ்சா வியாபாரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அதே பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வர் என்கிற மோகன் ஈஸ்வர் என்பவரும் கஞ்சா விற்று வந்ததாக தெரிகிறது. இதனால் இருவருக்கும் கஞ்சா விற்பதில் தொழில் போட்டி இருந்து வந்துள்ள நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இது தொடர்பாக இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் ஈஸ்வரை கத்தியால் ருத்ரேஷ் வெட்டியுள்ளார். இதில் ஈஸ்வருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் ருத்ரேஷ் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு ஜெயிலில் ஒரு மாதம் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்நிலையில் அங்குள்ள கங்கை முத்துமாரியம்மன் கோவில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றுள்ளது. இதில் ருத்ரேஷ் தாய் மற்றும் சகோதரி பால்குடம் எடுத்ததால் அங்கு நின்றுள்ளார். அப்போது அங்கு இரண்டு மோட்டார் சைக்கிளில் ஈஸ்வர் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஆறு பேர் வந்துள்ளனர். இதனை கண்டதும் ருத்ரேஷ் அங்கிருந்து தப்ப முயன்றபோது கும்பல் சுற்றி வளைத்து ருத்ரேஷை சராமாரியாக அரிவாளால் தலையில் வெட்டியதில் ருத்ரேஷ் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் அந்த கும்பல் இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதனையடுத்து உருளையன்பேட்டை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டதை அறிந்து ருத்ரேஷ் என்கிற ருத்ரேஷ் மணியை கொலை செய்த ஈஸ்வர் என்ற மோகன் ஈஸ்வர் மற்றும் அவரது நண்பர்களை தேடிய போது ஈஸ்வர் என்ற மோகன் ஈஸ்வர், கௌதம் மற்றும் சின்ன அரவிந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடமிருந்து குற்ற சம்பவத்தின் போது பயன்படுத்தப்பட்ட மூன்று கத்திகள், இரண்டு மொபைல் போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. மற்றவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். விழுப்புரம் அருகே அரசு புறம்போக்கு நிலத்தினை அனுபவிப்பது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் இரண்டு நபர்கள் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருபது நபர்களுக்கு ஆயுள் தண்டனையும் தலா ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து விழுப்புரம் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. விழுப்புரம் மாவட்டம் கண்ணராம்பட்டு கிராமத்தில் உள்ள இரண்டரை ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை அனுபவிப்பது தொடர்பாக கடந்த நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு குலசேகரன், காத்தவராயன் ஆகியோருக்கும் நக்கீரன், கோவிந்தராஜ், சிவபூஷணம், புகழேந்தி, மணவாளன், ராஜேந்திரன், குமரவேல், மார்க்கண்டேயன், சுதாகர், முரளி, தமிழ்ச்செல்வன், கனகராஜ், மோகன், சிவநாதன், பிரபு, காளி பசுபதி, மணி, பாரி, பார்த்திபன், சபரிநாதன், மாதவன், தமிழ்மணி, பழனிவேல், தமிழ்ச்செல்வன், அருள், அர்ஜுனன், கண்ணன் உள்ளிட்ட இருபத்தி ஆறு நபர்களுக்கு முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. அப்போது நடந்த பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் நக்கீரனும் சேகர் என்பவரும் போட்டியிட்டனர்.
இதில் சேகர் என்பவருக்கு இறந்து போன குலசேகரன் ஆதரவாக இருந்ததாகவும் இதனை விரோதமாக கொண்டு சம்பவத்தன்று ஏற்பட்ட தகராறில் குலசேகரன், காத்தவராயன் ஆகிய இரண்டு நபர்களை மேற்கண்ட இருபத்தி ஆறு நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவர் திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு விழுப்புரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை முடிவுற்று இன்று இந்த வழக்கின் மீதான தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிபதி ராஜாசிம்மவர்மன் நக்கீரன், கோவிந்தராஜ், சிவபூஷணம், மோகன், சபரிநாதன் உள்ளிட்ட இருபது நபர்களுக்கு ஆயுள் தண்டனையும் மொத்தமாக தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினைஞ்சு லட்சம் அபராதமும் விதித்து விழுப்புரம் நீதிமன்றம் நீதிபதி ராஜசிம்மவர்மன் பரபரப்பு தீர்ப்பினை வழங்கினார். இந்த வழக்கில் தொடர்புடைய தமிழ்மணி, பழனிவேல், தமிழ்ச்செல்வன், அருள், அர்ஜுனன், கண்ணன் வழக்கு நடந்து கொண்டிருந்த பொழுது உயிரிழந்து விட்டனர். இவர்களை தவிர்த்து மற்ற இருபது நபர்களுக்கும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இருபது நபர்களும் கைது செய்து அழைத்துச் செல்லப்பட்ட போது கைதான நபர்கள் மற்றும் அவரது வழக்கறிஞர்கள் அரசு வழக்கறிஞர்களுக்கு எதிராக கோஷமிட்டபடியே சென்றனர். அது மட்டுமின்றி செய்தி சேகரித்த செய்தியாளர்களையும் புகைப்படம் எடுக்க அனுமதிக்காமல் தாக்க முற்பட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வழக்கில் தண்டனை பெற்ற முதல் குற்றவாளி நக்கீரன் திமுக கிளைக்கழக செயலாளர், கோவிந்தராஜ் வழக்கறிஞர், மோகன் என்பவர் காவலர், சபரிநாதன் என்பவர் பொதுப்பணித்துறை பணியாளர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளில் மற்றும் அரசு பணியில் உள்ளவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள இருநூறு ஆண்டு பழமையான பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல் படைத்தல் நிகழ்ச்சியும் நேற்றிரவு கூத்தாண்டவருக்கு திருக்கல்யாணமும் பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அழகி போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த திருநங்கைகள் கலந்து கொண்டார்கள். இந்த போட்டி மூன்று சுற்றாக நடைபெற்றது. முதல் சுற்று பாரம்பரிய உடைகளிலும், இரண்டாவது சுற்று மாடர்ன் உடைகளிலும், மூன்றாவது சுற்று தனித்திறமைகள் வெளிப்படுத்தும் விதமாக நடனத்துடன் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு வண்ண ஆடைகளை அணிந்து உயரமாக நடந்து வந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இந்த அழகிகள் போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த திருநங்கைகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு புதுச்சேரி காவல்துறை S S P Nara Chaitanya, S P Vamsidhar Reddy மற்றும் ஆய்வாளர்கள் ராஜ்குமார், ஆறுமுகம் ஆகியோர் பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கி கௌரவித்தார்கள். அதன்படி புதுச்சேரி பாகூரை சேர்ந்த சாட்சி என்ற திருநங்கை முதலிடத்தை பிடித்து மிஸ் புதுச்சேரி என்ற பட்டத்தை தட்டி சென்றார். இரண்டாம் இடத்தை ருத்ராவும், மூன்றாம் இடத்தை தானுஸ்ரீ, நான்காம் இடத்தை ஐஸ்வர்யா, ஐந்தாம் இடத்தை அனன்யா ஆகியோர் பிடித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதல் பரிசு பெற்ற சாட்சி கூறுகையில், பிள்ளையார்குப்பத்தில் நடைபெற்ற அழகிகள் போட்டியில் கலந்து கொண்டு முதலிடத்தை பெற்றது பெருமை அளிக்கின்றது.
இருந்தபோதிலும் புதுச்சேரியில் உள்ள திருநங்கைகளுக்கு இலவச மனைப்பட்டா அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு வழங்க வேண்டும் என்றும் நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். மேலும் திருநங்கைகள் அவரது பெற்றோர் ஏற்றுக்கொள்ள மேலும் திருநங்கைகளை அவர்களது பெற்றோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நிராகரிக்க கூடாது என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பிள்ளையார்குப்பம் மட்டுமின்றி புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர், குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
மூன்றாவது பரிசு இரண்டு கிராம் தங்க நாணயம்.
என்னுடைய பேர் சாக்ஷி. நான் டயாலிசிஸ் டெக்னாலஜி டிகிரி ஹோல்டர். என்ன இந்த நேரத்தில் என்ன தெரிவிச்சுக்கிறேன்னா, அரசுக்கிட்டேயும் மற்றவங்ககிட்டயும் திருநங்கைகளை அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை உருக்கி உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஒரு நல்ல வேலைக்கு போய் அவங்க சுய முன்னேற்றத்துக்காக ஈஸியாக இருக்கும். அண்ட் எங்களுக்கு வந்து ஆஹ் இந்த விழாவை அமைச்சு கொடுத்த பிள்ளையார்குப்பம் கிராமவாசிகள், அழகி போட்டி நிர்வாக குழு, அப்புறம் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் அது அவங்களுக்கும் ஆஹ் எங்களுடைய திருநங்கைகள் தலைவி, எங்கள் எல்லாருடைய மாடரேட்டர் டாக்டர் ஷீதல் நாயக் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thank you lot.
இங்க இங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்திருக்கிற, எப்படி பாக்குற?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் அப்பா அம்மா இதை எப்படியும் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் பாகூர் தான், ஆஹ் அதனால லோக்கல் சேனலில் வேற இதை போட்டிருக்காங்க. அதிகமாக எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுறதுல அந்த அளவுக்கு டச்சப் இல்லை. ஊர்லேயும் ஒரு அந்த அளவுக்கு திருநங்கைகளை பற்றி ஒரு புரிதல் கிடையாது. இது மூலியமா ஒரு அழகா வந்து வெளியில வந்திருக்குன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
புதுச்சேரி அடுத்த பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள இருநூறு ஆண்டு பழமையான பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல் படைத்தல் நிகழ்ச்சியும் நேற்றிரவு கூத்தாண்டவருக்கு திருக்கல்யாணமும் பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அழகிகள் போட்டி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான கூத்தாண்டவர் தேரோட்டம் நடைபெற்றது. கோவிலில் இருந்து புறப்பட்ட தேரோட்டத்தின் பொழுது ஏராளமான பக்தர்கள் ஆடு, கோழி என பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனையடுத்து கூத்தாண்டவர் தேரோட்டம் புறப்பட்டது. இதனை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வடம் பிடித்தெழுத்து துவக்கி வைத்தார். கோவிலில் இருந்து புறப்பட்ட தேரோட்டத்தின் பொழுது ஏராளமான திருநங்கைகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நாணயங்கள், நவதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவைகளை சூறையிட்டும் கிராமம் முழுவதும் கெடா வெட்டி பலியிட்டும் தங்களது நேர்த்திக் கடனையும் செலுத்தினார்கள். இதில் புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் மட்டுமின்றி சுற்றுப்புறத்தில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கூத்தாண்டவரை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தச்சூர் அம்மன் ஆலயத்தின் பதினெட்டாம் ஆண்டு சித்திரை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகளாக முதல் நாளில் கொடிக்கட்டுதல், அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, அதனைத் தொடர்ந்து ஏரிக்கரைக்கு சென்று கரகம் ஜோடித்து சாகை பார்த்தல், அம்மன் வீதி உலா, மஞ்சள் நீராட்டு விழா, காப்பு கலைத்தல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக கரகம் ஜோடித்து தலையில் எடுத்து வீதியுலா வந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கூடப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் போன்ற நிகழ்வுகள் மற்றும் இறுதியில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பாக ராகுல் காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவைத் தொகுதியில் பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, கேரளா சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்பாளருமான அனில்குமார், வயநாடு மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அப்பச்சன் முன்னிலையில் புதுச்சேரி காங்கிரசார் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதில் மாகே வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகன், சுரேஷ், தயாளன், திருநாவுக்கரசு, புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சமீர், பிரபு, தஞ்சாவூர் சிவஞானம், ஹரிகிருஷ்ணன், பன்னீர்செல்வம், சீனிவாசன், ரஞ்சித், ராஜசேகர், பெரியநாயகி, புஷ்பா, ருக்மணி ஆகியோர் வயநாடு, கல்பெட்டா, சுல்தான் பத்ரி ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனன் கார்கே பேசிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். திரைப்பட இயக்குனர் ஹரி புதுச்சேரி நகரப்பகுதியில் வீதி வீதியாக சென்று இருபத்தி ஆறாம் தேதி வெளியாகியுள்ள ரத்னம் திரைப்படம் பார்க்க அனைவரும் தியேட்டருக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.
இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் நடித்த ரத்னம் திரைப்படம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் வெளியாக உள்ளது. அதேபோன்று புதுச்சேரியிலும் ரத்னம் திரைப்படம் வெளியாகிறது. இந்த நிலையில் ரத்னம் திரைப்படம் வெளியாக உள்ள புதுச்சேரி சண்முகா திரையரங்கிற்கு வந்த இயக்குனர் ஹரி விஷால் ரசிகர்களுடன் கலந்துரையாடினார். அப்பொழுது நடிகர் விஷாலுக்கு மூன்றாவது திரைப்படமாக இந்த படத்தை இயக்கியுள்ளதாகவும் மிகப்பெரிய வெற்றியை இந்த திரைப்படம் ஏற்படுத்தி கொடுக்கும், எனவே அனைவரும் திரையரங்கில் வந்து பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தியேட்டரில் குழுமியிருந்த விஷால் ரசிகர்கள் இயக்குனரிடம் செல்ஃபி எடுத்தும் போட்டோ எடுத்தும் மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி நகரப்பகுதிக்கு வந்த இயக்குனர் ஹரி நேரு வீதி, பாரதி வீதி, மகாத்மா காந்தி வீதி, குபேர் அங்காடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த பூ வியாபாரி, பழ வியாபாரி, காய்கறி வியாபாரி மற்றும் ஆட்டோ டிரைவர்கள் உள்ளிட்ட பொதுமக்களிடம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியாகியுள்ள விஷால் நடித்த ரத்னம் திரைப்படத்தை அனைவரும் திரையரங்கில் வந்து பார்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். மேலும் அவருக்கு வியாபாரிகளும் வரவேற்பு அளித்தனர்.
இருபத்தி ஆறு படம் ரிலீஸ், எல்லாரும் அவசியம் பாருங்க. யோகி பாபு பாத்தீங்களா, எவ்வளவு கோபம் வந்து மீச்சார் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து யோகி பாபு வந்து ஒரு முரடனான கேரக்டர் பண்ணிருக்காரு. அது கையில கத்தி எடுத்துட்டு சொல்றது, யாரா இருந்தாலும் எதிர்த்து அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அப்ப யோகி பாபு எவ்வளவு அடிச்சாருன்னா அப்ப விஷால் எவ்வளவு அடிப்பாரு பாருங்க. ரோட்ல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைன்னா என்ன பண்ணும்? விடக்கூடாது. ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் நம்ம எல்லாம் போலீஸுக்கு பயந்துட்டு எதுவுமே பண்றது இல்ல. ஆனா என்னன்னு தட்டி கேட்கணும். ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனாலும் சரி, ஒரு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த மாதிரி தட்டி கேட்கிற வேலையை தான் நம்ம ஹீரோ விஷால் பண்ணிருக்காரு இந்த படத்துல. ஒரு எமோஷனலான கதை இருக்கு. இவ்வளவு ஆக்ஷன் இருந்தாலும் பயந்துடாதீங்க. ஒரு ஃபீலிங்கான கதை இருக்கு இந்த படத்துல. இந்த கதையை வந்து நீங்க வந்து தியேட்டர்ல வந்து இதே மாதிரி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நீங்க கண்டிப்பா தியேட்டருக்கு எல்லாரும் வருவீங்க நம்பிக்கை இருக்கு. இப்பவே சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. Thank you.
Puducherry Senthamarai நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயகணபதி திருக்கோவிலின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஜயகணபதி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள கணபதிக்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு பல்வேறு ஆபரணங்கள் கொண்டும் மலர்கள் கொண்டும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவேரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு கும்பாபிஷேக ஆண்டு விழா மற்றும் சித்ரா பௌர்ணமி விழாவில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவேரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு கும்பாபிஷேக ஆண்டு விழா மற்றும் சித்ரா பௌர்ணமி விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, நூற்றி எட்டு வலம்புரி சங்கு பூஜை, புண்ணியாக வாசனம், பூர்ணாஹிதியுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால பூஜை, அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், கலச புறப்பாடு, கலச அபிஷேகம் நடைபெற்று நூற்றி எட்டு வலம்புரி சங்க அபிஷேகத்தை தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் நேற்றிரவு ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். ஆலய வளாகத்தில் தொடங்கிய இந்த திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தலைவர் மற்றும் நிர்வாக குழுவினர்கள் மற்றும் காவிரி நகரவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்கள் அதிகமாக கூடும் பகுதிகளில் நீர்ப்பந்தல் அமைத்து மக்கள் பயன்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யும்படி உள்ளாட்சித்துறை இயக்குனர் உத்தரவிட்டிருந்தார். இயக்குனரின் உத்தரவின் பேரில் திருக்கனூர் கடைவீதிகளில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் உபயோகப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் இதேபோல் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது என்று கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தெரிவித்தார். அதேபோல் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் குடிநீர் தொட்டிகள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு சொந்தமான அலுவலக பகுதிகளில் பறவைகள் நீர் அருந்தும் வகையில் கிண்ணங்களில் குடிநீர் வைத்து கோடை காலங்களில் பறவைகள் நீர் அருந்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.